அண்ணே, உங்களுக்காக நாங்க எல்லாரும் எவ்வளவு நேரம் வெயிட் பண்றோம் தெரியுமா? சீக்கிரம் டிக்கெட் போடுங்க அண்ணே.
கவலைப்படாதயா, அமைதி அமைதி. கரெக்டான நேரத்துக்கு கரெக்டா வந்து கலக்கு கலக்குன்னு கலக்குவோம்ல.
அமுகு டுமுகு அமால் டுமால். அமுகு டுமுகு அமால் டுமால்.
அமைதி அமைதி அமைதியோ அமைதி.
Smile please.
Boys, நல்ல ஆக்ஷன் பிளாக் மாட்டிருது. ஃபுல் என்ஜாய்மெண்ட் தான். வாங்கடா. Something wrong.
என்ன காப்பாத்துங்க, என்ன காப்பாத்துங்க, ஐயோ என்ன காப்பாத்து.
ஏய், பெல் அடிக்குது, யாருன்னு பாரு.
அவ்வளோ பெரிய காமெடி இல்லை இது.
புரட்சி தலைவன் வந்துட்டாயா, புரட்சி தலைவன்.
மாமா கோவம் வந்துருச்சு. இனி அவர் மேல ஒரு அடி பட்டாலும் எரிமலை வெடிக்குண்டா.
வேற மாதிரி வேற மாதிரி.
Master next.
Sorry for the break. ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா. ஐயோ, எவ்வளவு திறமையை வச்சுக்கிட்டு அலைகிறாங்க.
இதுதான் தவறான விஷயம்.
நீ பண்ற அட்டூழியத்தை தட்டி கேட்க ஒருத்தன் வராமலா போயிருவான்.
ஓ, இதான் அநியாயத்தை கண்டா பொங்குறதா?
இதுக்கு பருத்தி மூட்டை பேசாம குடோன்ல இருக்கலாமே.
யார் தான் காம்ப்ரமைஸ் பண்ணா?
கக்காதா. அவனுக்கு வந்துருச்சு, எனக்கு வந்துருச்சு.
ஒரு குரு பார்த்தாயா அலைகிறாங்க.
எல்லாரும் பாம்பை பார்த்து கிட்டு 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 நடுங்கி போய் நிக்கும் போது நீ ஒருத்த மட்டும் கண்ணை மூடிக்கிட்டு ஒத்த கையில பாம்பை சரட்டுன்னு தூக்குற. எதுக்குடா அது?
என்னடி இது?
నాకు చావు లేదు.
ఉంది.
யாரா அவன்?
ரொம்ப ஆவலோட எதிர்பார்க்கிறாங்களே. ஏய் திரும்பிரு. ஐயோ கரெக்டா கொடுத்து விட்டுருச்சு.
Your time starts now.
இது சூப்பர் அப்.
முடியல முடியல.
இவனுங்க பரவாயில்ல ப்ரோ, இன்னொரு டீம் இருக்கானுங்க.
ஐயோ, இன்னொரு டீம் வேற இருக்குதா?
அதுவா வா.
हमार जान।
டேய், என்னடா இது, வசனமே புரியல.
வசனமாடா முக்கியம், படத்தை பாருடா. बड़ा कोमल बा तोहार हाथ, वाह।
எம்மா
இங்கே நின்னு என்ன நடக்குதுன்னு மட்டும் பார்க்கணும். ஓகே? கராத்த பழைய இருப்பா போல இருக்கு. இவ்வளவு பெரிய மூட்டை வச்சுக்கிட்டு ஒரு ஏத்து ஏத்துனா வாருங்க, சர்ன்னு இங்க வந்துருச்சு.
வாங்க, என்னடா கூட்டம் கூட்டமா வந்து கொத்து கொத்தா திரும்புறாங்க. என்னடா அது? நானும் காலையில இருந்து பாத்துக்கிட்டு வரவங்க பூரா வாசல்ல நின்னு கிசு கிசு குசு குசுன்னு பேசிட்டு போறாங்களே தவிர உள்ள வர மாட்டேங்கிறாங்க. ஏன் இதுக்கு மேல தேட்டரை முழுசா பார்த்தது இல்லையா அவங்க?
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க.